ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்க அனுப்புங்க. நிச்சயமா அது உங்களுக்கு நன்மையாக ஆசீர்வாதமாக இருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த நாட்களில் கூட நம்ம மோசேயினுடைய காரியங்களை குறித்து தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். பொதுவாக வேதாகம விஷயங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகமம் ஒரு சரித்திரத்தை மிக அற்புதமாக பதிவு செய்திருக்கிறது. ஒரு பெரிய சரித்திர புத்தகமாக வேதாகமம் இல்லாவிட்டாலும் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது ஒரு கோர்வையாக வரலாற்று நிகழ்ச்சி போல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மிக முக்கியமான விஷயங்கள், மிக முக்கியமான நபர்களுடைய பெயர்கள், ஆஹ் கூடுமானவரை அவருடைய ஊர் பெயர், அவருடைய தகப்பன் பெயர், இப்படி பல விஷயங்களை வேதாகமத்துல பலருக்கு பதிவு செய்து செய்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோடைய ஆத்தென்டிசிட்டி, அதாவது ஒரு செய்தியினுடைய ஆஹ் மைய கரு அது எவ்வளவு உறுதியானது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஒரு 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 ஊர் பேரு, அது எந்த இடத்துல நடந்துச்சு, அந்த நபருடைய பெயர் என்ன, அந்த நபருக்கான முக்கியத்துவம் என்ன, இப்படி பல விஷயங்களையும் பல இடத்துல வேதாகமம் பதிவு செய்திருக்கிறத பார்க்கலாம். அது ஒரு வகையில நமக்கு வந்து வே- வேதாகமம் ஒரு வரலாற்று புத்தகமாக நம்ம கருத முடியாது, அது ஒரு வேத புத்தகம். ஆனால் அதிலே பல வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா வரலாறுகளை இன்றைக்கு தோண்டி எடுக்கும் போது அந்த வரலாறுகளுடைய விஷயங்கள், அதனுடைய பதிவுகள் வேதாகம பதிவுகளோடு கூட ஒத்து போகக்கூடியதாக பல விஷயங்கள் இன்றைக்கு இருக்கிறத நம்மால் இன்றைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் முதற்கொண்டு பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்கள் அதை பார்த்து கண்டுபிடித்து வருகிறார்கள். அப்படி வேதாகமத்தினுடைய சில முக்கியமான பெயர்கள், முக்கியமான நபர்களுடைய பெயர்களை வந்து ஆஹ் வேதாகமம் எப்படி பதிவு செய்திருக்கிறது, அதனுடைய முக்கியமான விஷயம் என்ன என்பதை குறித்து நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆஹ் இதனோடு கூட ஆஹ் நாம வந்து Quran இதை எப்படி பதிவு செய்திருக்கிறது என்பதை குறித்தும் நாம் அறிந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்க ரொம்ப முக்கியமாக இன்றைக்கு நாம பார்க்க போகிறது வேதாகமம் மிக முக்கியமாக ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிற முற்பிதாக்களுடைய தேவன் என்று நம்முடைய தேவன் சொல்லப்படுகிறார்.
யாக்கோபுக்கு பிறகு, அதாவது இஸ்ராயேல் என்று பெயர் மாட்டப்பட்ட யாக்கோபுக்கு பிறகு யாக்கோபனுடைய பனிரெண்டு சந்ததிகள், இப்படித்தான் கடவுள் வேதாகமத்திலே அவர்களை பிரித்து பார்க்கிறதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த பனிரெண்டு கோத்திரங்கள் தான் இன்றைக்கு இந்த மோசே மூலமாக கானான் தேசத்தை அடைந்த போது அவர்களுக்கு அந்த தேசமானது பனிரெண்டு பகுதிகளாக பிரித்து கொடுக்கப்பட்டது என்று வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. அதாவது மோசேக்கு பிறகு யோசுவாவை தேவன் எழுப்புகிறார். யோசுவா என்கிற அந்த மனிதன் மூலமாக அவர் ஒரு மிகப்பெரிய இஸ்ரவேல் தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மனிதனாக இருக்கிறார். அவர் இஸ்ராயேல் ஜனங்களை நடத்தி கானான் என்கிற தேசத்திற்குள்ளாக கொண்டு போய் அங்கே அவர்களுக்கு அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்கிற மிகப்பெரிய வேலையை யோசுவா காலத்திலே அது நடைபெற்றது அப்படிங்கிறத நாம் வேத புத்தகத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த பனிரெண்டு கோத்திரங்களுடைய பெயர்களும் வேதாகமம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அவர்கள் யார் யாரு, அவருடைய பனிரெண்டு பேர் என்ன, அந்த பனிரெண்டு பேர்ல வந்து ஒரு ஒரு சில நபர்கள் விடுபடும் போது அதுக்கு பதிலா ஏன் வந்து யோசேப்புக்கு ரெண்டு பங்கு கொடுக்கப்படுகிறது, எப்ராஹிம் மனாசேக்கு வந்து ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக அந்த பங்குகள் பிரிக்கப்படுகிறது. இப்படி வேதாகமத்துல எல்லாவற்றுக்கும் ஒரு காரணத்தோடு கூட அந்த காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் அதை அவர்களுடைய அந்த எழுத்துக்களிலே அவர்கள் அந்த பனிரெண்டு கோத்திரத்தை இன்றைக்கும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் அந்த பனிரெண்டு கோத்திரமாகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் இன்றைக்கும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழிந்த பிறகும் அவர்கள் அந்த பனிரெண்டு கோத்திரத்தை குறித்த பதிவுகளோடு தான் இன்றைக்கும் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இதுக்கும் உலகம் பூரா அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போனாலும் இன்றைக்கு அவர்கள் எந்தெந்த கோத்திரத்தை நாங்கள் சேர்ந்தவர்கள், எங்களுடைய முற்பிதாக்கள் யார் அப்படிங்கிறத தேடக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் Quran இதை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். Quran உடைய ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி அறுபதாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது: மூசாவின் கூட்டத்தாரை பனிரெண்டு கூட்டங்களாக பிரித்தோம். மூசா அவர்களிடம் தண்ணீர் கேட்டபோது நாம் அவருக்கு உம்முடைய கைத்தடியால் அந்த கல்லை அடிப்பீராக என்று வகை அறிவித்தோம். அவ்வாறு அவர் அடித்ததும் பனிரெண்டு ஊற்றுகள் பொங்கி வந்தன. அவர்களில் ஒவ்வொருவரும் வகுப்பாரும் தாம் அருந்தும் ஊற்றை குறிப்பறிந்து கொண்டார்கள். மேலும் அவர்கள் மீது மேகம் நிழலிடும்படி செய்தோம். அவர்களுக்கு மண்ணு ஷவ்வா சல்வாவையும் இறக்கி வைத்து நாம் உங்களுக்கு அளித்துள்ள தூயவற்றிலிருந்து புசிங்கள் என்றும், அவ்வாறு இருந்தும் அவர்கள் அல்லாவுக்கு மாறு செய்தார்கள். அவர்கள் நமக்கு ஒன்றும் தீங்கிழைக்கவில்லை, தங்களுக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்கள். ரெண்டு ஐம்பத்தி ஏழுல இன்னும் உங்கள் மீது மேக நிழலிடச் செய்தோம். மேலும் மன்னா ஷல்வா என்னும் மென்மையான உணவு பொருட்களை உங்களுக்காக இறக்கி வைத்தோம். நாம் உங்களுக்காக அருளிய பரிசுத்தமான உணவுகளிலிருந்து புசியுங்கள். எனினும் அவர்கள் நமக்கு தீங்கு செய்து விடவில்லை, மாறாக தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்கள். இந்த Quran உடைய வசனத்திலிருந்து நாம முக்கியமா பார்க்கிறது அந்த அது வந்து மன்னாவை குறித்து பேசுகிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். மன்னா, இஸ்ரேல் ஜனங்களுக்கு மன்னாவை தேவன் கொடுத்தார் அப்படிங்கிறத ஷல்வா அப்படின்னு இன்னொரு பெயரையும் அவங்க சொல்றாங்க.
வேதாகமம் மன்னாவையும் காடையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான செய்தி இங்க என்னன்னா, பனிரெண்டு வகுப்பாராக அவர்களை பிரித்தோம் அப்படிங்கிற செய்தியை நீங்க பாத்தீங்க. Quran ல அந்த பனிரெண்டு வகுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க ஒழிய யார் யார் அந்த பனிரெண்டு வகுப்பு, அந்த பனிரெண்டு வகுப்பாருக்கான காரணம் என்ன அப்படிங்கிற செய்தி இல்லை. இந்த பனிரெண்டு வகுப்பு அப்படிங்கிறது எங்கிருந்து வருதுன்னா, யாக்கோபினுடைய பனிரெண்டு பிள்ளைகள், அவர்கள் தான் பனிரெண்டு கோத்திர பிதாக்களாக வருகிறார்கள், அவர்கள் தான் அந்த பனிரெண்டு பிரிவுகள் அப்படிங்கிறது வேதாகம வசனங்களை நீங்க படிக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இப்போ இது மட்டுமே இல்லை, இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியும் Quran ல பதியப்பட்டிருக்கிறது. நம்ம Quran உடைய வசனத்தை வாசிக்க போகிறோம். Quran ல ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஒண்ணுல இருந்தே நான் படிக்கிறேன். என் சமுதாயத்தாரே, உங்களுக்காக அல்லாஹ் விதித்துள்ள புண்ணிய பூமியில் நுழையுங்கள், இன்னும் நீங்கள் புறமுதுகு காட்டி திரும்பி விடாதீர்கள், அப்படி செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக திரும்புவீர்கள் என்று கூறினார். அதற்கு அவர்கள், மூசாவே, மெய்யாகவே இந்த இடத்தில் மிகவும் பலசாலிகளான கூட்டத்தார் இருக்கின்றார்கள், எனவே அவர்கள் அதை விட்டு வெளியேறாத வரையில் நாங்கள் அதில் நுழையவே மாட்டோம், அவர்கள் அதை விட்டு வெளியேறிவிடின் நிச்சயமாக நாங்கள் பிரவேசிப்போம் என்று கூறினார்கள். அஞ்சு இருபத்தி மூணு, அல்லாஹ்வை பயந்து கொண்டு கொண்டிருந்தோருடைய இந்த இரண்டு மனிதர்கள் மீது அல்லாஹ் தன் அருட்கொடையை பொழிந்தான். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, அவர்களை எதிர்த்து வாயில் வரை நுழையுங்கள், அதுவரை நீங்கள் நுழைந்து விட்டால் நிச்சயமாக நீங்களே வெற்றியாளர்கள் ஆவீர்கள், நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வையுங்கள். அதற்கு அவர், மூசாவே, அவர்கள் இதற்குள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் அதில் நுழைய மாட்டோம், நீரும் உம்முடைய இறைவனும் இருவருமே சென்று போர் செய்யுங்கள், நிச்சயமாக நாங்கள் இங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தோம் என்று கூறினார்கள். அஞ்சு இருபத்தி ஆறு. அதற்கு அல்லாஹ், அவ்வாறாயின் அது நாற்பது ஆண்டுகள் வரை அவர்களுக்கு நிச்சயமாக தடுக்கப்பட்டு விட்டது, அதுவரை அவர்கள் பூமியில் தட்டழிந்து கெட்டவர்களாக ஆவார்கள், ஆகவே நீங்கள் இத்தீய கூட்டத்தாரை பற்றி கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறினான். இந்த விஷயம் உங்களுக்கு படிச்ச உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரான் வனாந்தரத்திலிருந்து பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு, ஒரு கோத்திரத்துக்கு ஒருவராக தெரிந்து கொண்டு, பனிரெண்டு கோத்திரத்திலிருந்து நபர்களை தெரிந்து கொண்டு அவர்களை மோசே அந்த நகரத்தை வேவு பார்க்கும்படி அனுப்பினார். அந்த பனிரெண்டு பேரும் வேவு பார்த்து விட்டு திரும்பின போது, அந்த கானான் தேசத்தை வேவு பார்த்து விட்டு திரும்பின போது பத்து பேர் வந்து எதிர்மறையான கருத்துக்களை பரப்புகிறார்கள். ஐயோ, அந்த நகரம் பிடிக்கப்பட முடியாது, அது ராட்சதர்கள் நிரம்பிய நகரம், அங்கு ஒருபோதும் நம்ம என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது அப்படின்னு எதிர்மறையான கருத்துக்களை, நெகட்டிவ் தாட்ஸை பரப்பும் போது ரெண்டு பேர் மட்டும் இறைவனுடைய அருளால் நம்மால் நிச்சயமாக என்ன செய்ய முடியும், அந்த பட்டணத்தை பிடிக்க முடியும், அந்த கானானை நம் பற்றி கொள்ள முடியும் அப்படின்னு, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இஸ்ரவேல் தேசத்தை நம்மால் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, ரெண்டு நபர்கள் சொல்றாங்க என்று Quran சொல்லுகிறது. இந்த ரெண்டு நபர்கள் யார் அப்படிங்கிற பதிவு Quran ல இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு நபர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, ரொம்ப முக்கியமானவர்கள். ஒருவர் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவர், இன்னொருவர் எப்ராஹிம் கோத்திரத்தை சேர்ந்தவர். யூதா கோத்திரத்தை சேர்ந்தவர் காலேப், எப்ராஹிம் கோத்திரத்தை சேர்ந்தவர் யோசுவா. இந்த ரெண்டு நபர்கள் தான் மிக முக்கியமான நபர்கள். இவர்கள் தான் அந்த பாசிட்டிவான நேர்மறையான விஷயங்களை சொல்லி இறைவனுடைய நம்பிக்கையை அவர்களுக்கு மத்தியிலே அறிக்கையிட்டவர்கள். வேதாகமம் இந்த பதிவை குறித்து ரொம்ப தெளிவான பதிவை வைத்திருக்கிறது. வேதாகமத்திலிருந்து இந்த வசனத்தை நம்ம படிக்கிறோம். எண்ணாகமம் பதினாலு இருபத்தி நாலுல நம்ம பார்க்கிறோம். தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். அந்த வசனம் தெளிவாக எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் அவர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு நேர்மறையான செய்திகளை அவர்கள் அங்கே சொல்லுகிறார்கள். நிச்சயமாக கடவுள் நம்மோடு கூட இருந்து அந்த தேசத்தை பிடித்துக் கொள்வோம் அப்படிங்கிற செய்தியை தெளிவாக அங்கே பதிவு செய்திருந்தார்கள். அப்ப இங்க பாருங்க, வேதாகம வசனங்கள் எவ்வளவு தெளிவாக அவருடைய தகப்பன் பெயர் என்ன, அவர்கள் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்பது முதற்கொண்டு வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அப்ப வேதாகமத்துல ஒவ்வொரு விஷயங்களும் மிக முக்கியமான பதிவுகளாக இருந்து அவருடைய பெயர்கள், அவருடைய தந்தை பெயர்கள் முதற்கொண்டு தெளிவாக அதை பதிவு செய்து இது ஒரு ஆத்தன்டிக்கான ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி என்பதை குறிப்பிட்டிருக்கிறதை நம்மாலே அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு முக்கியமான நபர் யோசுவா, காலேப் அல்லது மோசேக்கு பிறகு இஸ்ரவேலர்களை நடத்தி சென்றவர் அப்படிங்கிற அடிப்படையில யோசுவா ஒரு மிக முக்கியமான நபராக இருக்கிறார். Quran இந்த ரெண்டு பேரை பற்றி சொல்லுகிறது, இந்த இருவருடைய செய்தியை சொல்லுகிறது. ஆனால் அந்த இரு இருவருடைய பெயர் அங்கே குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறது நம்மாலே அறிந்து கொள்ள முடியும். இது மட்டுமில்ல, அந்த பனிரெண்டு கோத்திரத்துடைய பெயரும் அங்கே Quran ல குறிப்பிடப்படவில்லை. இது மட்டுமில்ல, நிறைய பெயர்களுடைய நபர்களுடைய பெயர்கள் Quran ல விடுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இன்னும் முக்கிய முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோசேயினுடைய சகோதரி, அவங்க மிரியம் அப்படிங்கிற பெயர். அந்த பெயரும் Quran ல விடுபட்டு இருக்கிறது. மரியம் என்கிற ஒரு பெயர் இருக்கிறது. அவர்கள் ஆரோனுடைய சகோதரியும் இம்ரானுடைய மகளும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மரியம் யார் அப்படின்னு பார்த்தா அது இயேசுவினுடைய தாயார் என்று சொல்லப்படுகிறது. அதை குறித்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக பேசுகிறேன். ஆனால் அந்த அவர்கள் ஆரோனுடைய சகோதரியா அப்படின்னு கேட்டா அவர்கள் ஆரோனுடைய சகோதரி கிடையாது. ஆரோனுடைய சகோதரி வேதாகமம் சொல்லுகிறபடி அவங்களும் மிரியம் அல்லது மரியம் தான், அவர்கள் தான் மிரியம். அப்போ அவங்க பெயரும் Quran ல கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அப்ப இங்கே நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது, வேதாகமம் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகள் ரொம்ப அதிகாரப்பூர்வமாக மோசே தீர்க்கதரிசியாகிய மோசே மூலமாக தொடர்ந்து தீர்க்கதரிசிகள் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற செய்திகள் துல்லியமாக வேதாகம அந்த செய்திகள் எதெல்லாம் நமக்கு தேவையோ தேவையானவைகள் எல்லாம் அவர்களுடைய பெயரோடு கூட அவருடைய குறிப்பிட்ட இடத்தோடு கூட நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில செய்திகளுக்கு விவரங்கள் கொடுக்கப்படலை, அதை பத்தி நம்ம பேசல. மிக முக்கியமான செய்திகளுக்கு துல்லியமான தரவுகளை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்த Quran இலே இப்படிப்பட்ட செய்திகள் ஆஹ் தவிர்க்கப்பட்டிருக்கிறது அல்லது அந்த இடத்துல விடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது காரணம் என்ன அப்படி இருக்கலாம் அப்படின்னா, இவைகள் பல யூத ஜனங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்திகளை பல இடங்கள்ல கொண்டு போய் சேர்த்தாங்க, பல இடங்களுக்கு போய் அதை பிரசங்கித்தார்கள். அப்படி பிரசங்கிக்கும் போது எல்லா இடங்களிலும் எல்லா பெயர்களையும் சொல்லியிருக்க வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மாதிரி ஏதாவது இடங்களிலே பெயர்கள் சொல்லப்படாத இடங்களிலே இவைகள் கேள்விப்படப்பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த பெயர்கள் விடுபட்டு போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. ஆஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.